கசகசன்னு இருக்கு.
எரிச்ச மயிர வருதா? ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏன்
நீ நாகரிகமான குடும்பத்தில் பிறந்த பெண்.
உண்மைதான்.
உங்ககிட்ட பேசுறேன் பூரா செல்லு காஜிய தருவனும், உனக்கு துணிமணி எடுத்து கொடுக்கறோம், நகை எடுத்து.
இப்படி ஏன் விளம்பரப்படுத்துறீங்க? நீ என்ன நினைக்க மாட்டாங்க ஊர்ல?
அப்படி நன்றாக நீ ஒருவனும் பழகிறாய். என்கிட்ட பழகுறேன் பூரா கார்த்திகை மாசம் ஒத்த கிளியாஞ்சட்டி வாங்க விதியத்த வயலா பழகிறான். கிளியாஞ்சட்டி வாங்கி கொடுத்து விளக்கணைக்கு எங்கே ஒண்ணு ஏன்னே எடுக்க இருக்கிறான். அம்மா வந்து விட்டார்கள், எங்கே பார்க்கலாம் அம்மா?
ஏய் பொம்பளை பொம்பளை பிள்ளை ஏத்த உண்மையிலேயே ரைஸ் மில்ல தான் எடுத்து வந்திருக்கேன் அந்த சட்டு டவுசரை.
ஏய் இந்தாடி பொம்பளை மாதிரி அடி நடக்கிற நீ.
மாட்டு சந்தையில மாட்டி அவர் பூரா அப்படித்தானே தெரிவாங்க.
பொம்பளை பிள்ளை உள்பாவோட கட்டாம எப்படி போட்டுக்கிற?
அது நூத்தி எழுபது ரூபா, அதுல அறுபது ரூபா அண்ணா.
அப்படியா? சரி, இதே கட்டி நல்லா இருக்கு.
ஓன் டவுசர் மாதிரியே தெரியுது.
மழைக்கால மேகம் உண்டு இளம் ஊஞ்சல் ஆடியது.
மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல் ஆடியது. இதற்காகத்தானே அன்று ஒரு ஜீவன் பாடியது. இத்தனை காலம் சித்திர பெண்ணை பார்வை தேடியது. ஒரு பாடல் பாடியது, அதில் ஊடல் கூடியது. மழைக்கால மேகம் ஒன்று
இள ஊஞ்சல் ஆடியது.
இதற்காகத்தானே அன்று ஒரு பாடியது. மீட்டாத வீணை உள் மெல்லிய தேகம், நீ தொட்ட வேளையில் மோகன ராகம். மீட்டாத வீணை உள் மெல்லிய ராகம், நீ தொட்ட வேளையில் மோகன ராகம். விரல் வழி பிறந்தது, உயிர் வழி கலந்தது, தலை முதல் கால் வரை சிலுத்தனதான். நாளும் பூவல்ல பூ போல நீ என்ன எனக்கென இருப்பது எதற்கதை மறை.
மழைக்கால மேகம் உண்டு இள ஊஞ்சல் ஆடியது.
அதற்காகத்தானே அன்று ஒரு ஜீவன் பாடியது. ஏ ஆ, லா, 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 லா. ஏ, ஆ, லா, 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 லா. ஆகாயம் தோள்களில் மார்கழி சாய, ஆகாய கங்கையின் மார்பினில் பாய, ஆகாயம் தோள்களில் மார்கழி சாய, ஆகாய கங்கையின் மார்பினில் பாய, கொதித்தது குளித்தது குளிர்ந்தது மலர்ந்தது, நடந்ததை மறந்திடு உனக்கெனே நான் காமன் பாதம் காலத்தில் சந்தோஷம் தொட தொட மனம் தரும் ஒளிவென பதம்.
மழைக்கால மேகம் ஒன்று இளம் ஊஞ்சல் ஆடியது.
தானே தானே அன்று ஒரு இதழ் வாடியது. இத்தனை காலம் சித்திர பெண்ணின் பார்வை தேடியது. ஒரு பாடல் பாடியது, அதில் ஊடல் கூடியது.
இந்த சிலை எப்ப திறப்பு விழா?
ஐயோ
ஏய் அம்மா வந்திருக்காங்கடி.
வணக்கம்மா.
ஏய் என்ன சொல்ற?
ஐயோ வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம். ஏமா இன்னும் குரல் இவ்வளவு தானே?
இப்படியா பயப்படுத்துறது?
எவ்வளவு ஒரு அடக்கு ஒடுக்கமான பெண்ணா இருக்க பத்தியாடி, இழுத்து போர்த்துக்கிட்டு. ஆஹா, இப்படித்தான் இருக்கணும் பெண்கள்னா. ஏண்டி உன் பேர் என்ன?
கத்திரிக்கோள்,
கத்தி கத்திரிக்கோளா
அம்மா பேரு?
பிளேடு, ஆசா பிளேடு,
அப்பா பேரு? அண்ணன் இருக்காங்களா?
ரம்பம், சாதா பிளேடு.
தம்பி? உங்க வீட்டுல ஒரு கிழவி கிடக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
அது அருவாமனை. குடும்பமே அருவ குடும்பம்.
இருக்கு இருக்கு.
ரேஷன் கார்டு தர மாட்டாங்க.
என்னடி பேர் பூரா பயங்கரமான பேரா இருக்கு.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
ஏய் வாயை திறந்துட்டா அப்புறம்.
ஏமா ரொம்ப அழகா இருக்கு. உன்னை பார்க்கும்பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
பொசு இருக்கா?
ஏய் கொண்டு விடுவேன்.
கொண்டே ஒரே நல்லா இருக்கு.
மதுரை மீனாட்சி அம்மனே இறங்கி நடந்து வந்தா எப்படி?
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம். நான் பாடுனா மட்டும் வாசிக்க மாட்டீங்களே.
என் கிறகம்
ஏண்டி அப்பா என்ன சொன்னாரு?
என் கரகம் குற்றாலம் டூர் போய் போனேஜ் வாங்கி தைக்க சொன்னார்.
பாரு அவள.
பாருடி,
பார்த்தாலும் அதைத்தான் சொல்லுவார்.
ஐயோ அது இல்ல, அப்பா போய் காவலுக்கு போய் காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
அது இல்லையா? ஆமா ஆமா.
ஆமா, அப்பா சொல்ல தட்டலாமா?
சேச்சி நோ.
தட்டக்கூடாது. அதனால நம்ம பேசிக்கிட்டே
யாரா நல்லா இருக்க கொட்டாயில இந்த துணியை கட்டி வச்சவன்?
ஏய் ஏய் மலை,
நல்லா இருக்கு. அடாடா நந்தவனம் சூப்பரா இருக்கு.
ஆ பாரு வெற்றி வேலி சீன் எப்படி இருக்கு?
ஏய்
நந்தவனத்துல ஒரு வாட்ச்மேன் போட்டிருக்காங்க பாரு.
ஆமா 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 எந்திரிச்சு போவாங்க.
ஏய் மலடி மலடி
மண்டைய பாரு. யாரை பார்த்து மலடி ரெண்டு விலைக்கு தாய் இந்த பொம்பளை.
மலைடி. இந்த இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓ மனசு எப்படிமா இருக்கு?
மகிழ்ச்சியா இருக்கணும்.
ஆ நிறைய மணி மகிழ்ச்சி இருக்கா? ஓ மனசு எப்படி இருக்குமா?
இன்றைய பொழுதிலே
ஓ
அற்புதமான முறையில் முதலொத்தரு கிராமத்திலே இந்த வட்டாரத்தினுடைய வடக்குவா செல்வன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்திலே முன்பாக மேடை அமைத்து ஐம்பது பேர்த்துக்கு மீன் சாப்பாடு போட்டு இந்த இடத்துல நான்
ம் ஏய் சொல்லிட்டு முண்டே ஒழுங்கா சொல்றத என்ன சொல்?
சாரிண்ணா இந்த இடத்துல வள்ளியாக தோன்றி நடித்துக் கொண்டிருக்கின்ற வல்லாளவட்டனுடைய கடைக்குட்டி அற்புத சிங்கம் மனோரஞ்சனி அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ம் உனக்கு ஏய் கரண்ட் அடிச்ச
அதிலிருந்து நோத்தா
உன்னை என்னடி கேட்டாங்க? உன் மனசுக்கு எப்படி இருக்குன்னு தானே கேட்டாங்க.
இரு சொல்ல விடு.
எப்பதே முடிப்ப?
சக்கச்சேவர் என்று திழுக்கு புழுக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்க நாகரிகமான நடனமங்கை யோகலட்சுமி அவர்களுக்கு இந்த இடத்துல சந்தோஷமா இருக்கிறது. எனக்கு இன்றைய தினம் நான் அதிகமா பேச விரும்பல.
சுத்தி வந்தா என்னால பேச தெரியாது.
ஏய், பேச விரும்பல பேச விரும்பல, நீ தாண்டி பேசிட்டு இருக்க.
எனக்கு இன்றைய தினம் முதுகுளத்தூர் சந்தையிலே நாற்பத்தஞ்சு கிலோ பச்சை மிளகா வாங்கி அதை அம்மாசி பொழுதுலே யாருக்கும் தெரியாம சுடுதண்ணியே அதை நன்றாக டிப்பன பாசில வலிச்சு யாருக்குமே தெரியாம காலை இழுச்சுக்கிட்டு இதுல அப்பன மாதிரி இருக்கும்.
நாற்பத்தஞ்சு கிலோ ம் அம்மியில் வைத்து அரைத்து
நாற்பத்தஞ்சு கிலோமா?
ஏ முருகா, அதுலயே அடிச்சுக்கிட்டேன்டா.
என்னம்மா அதுக்கு என்ன செய்யறது? நாங்க
ஏனே உன்னை மனசு நல்லா இருக்கான்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இப்படி?
நான் இந்த இடத்துல என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஏய் உன்னை கொண்டே போதுடி, நீ முடிச்சுக்க.
அவன் முதல் தாங்க ஓரத்தை கயிறை வெட்டி விட கயிறை கூட கட்டி போடுவான்.
அதை கயிறு மறுபடியும்.
ஏமா வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
அம்மா நல்லாவே இருக்காது.
கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடிட்டு அதுக்கப்புறமா காவலை பார்ப்போம்.
ஆமா, நீங்க எல்லாரும் இப்படியா சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. காவல் காவல் என்று, காவல் என்றால் என்னவென்று
இந்த பிள்ளைக்கு பிடிச்சி
சரி
விவரமாக கூறுங்கள் அம்மா.
இந்த பிள்ளைக்கு பிடிச்சிருச்சுடா லூசு, அவனோட சேர்ந்து
ஏன் லூசு அங்கிட்டு மாறிச்சா? பூரா லூசா?
ஏமா எந்த அடியே எந்த விளையாட்டு விளையாடலாம்?
எல்லாரும் சேர்ந்து பரமக்குடியில ஒரு நல்ல டீ கடை இருக்காங்க, டீ சாப்பிட்டு வருவோம்.
ஏய் என்ன விளையாட்டு விளையாடலாம்?
எல்லாரும் சேர்ந்து அத்தலி பத்தலி மக்காஞ்சு கேம்பா அல்லு பாயாசம் அப்படி விளையாம இந்த இடத்துல ஊரை ஏமாத்துற மாதிரி ரொம்ப.
ஊரே மாத்திர மாதிரி உன்னை கொண்டு விடு. என்ன விளையாட்டு விளையாடலாம் நீ சொல்லுடி.
அம்மா, இந்த இடத்துல நம்ம ஆடி பாடி விளையாடணும் சந்தோஷமா.
ஆடி பாடிதான் விளையாடவா? வேற எந்த விளையாட்டு?
நீங்க பாடுங்க, நாங்க ஆடுறோம்.
அப்படியா? சரியா. இந்த இடத்துல வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் கல்யாணம் எங்க எங்கேயோ நடக்கணும்னு ஆசை இருக்கும்.
ஆமா, எனக்கு கல்யாணம் தானே, அங்கே பொம்பளை லட்சணம் பண்ணிக்கிறீங்க.
உனக்கு எங்க நடக்கணும்னு ஆசை இருக்கு? ஆமா. ஏய் ஏய் இந்தடி, இது என்ன
இறைவன் நிச்சயிக்கிறான், நிச்சயம் என்ற திருமண மண்டபத்தில் நடக்கும் என்று இவர் சொல்லுகிறார்.
கொண்டு விடுவே.
எனக்கு முக்கு ரோட்ல நடக்கும் ஆசை.
சரி தாவணி ஒழுங்கா போடு, தாவணி மேல போடுற ஒழுங்கா. உம் இப்ப எப்படி இருக்கு?
புளியரை போட்டு கட்டின மாதிரி இருக்கும்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன் திருமணம் எங்க நடக்கும்னு ஆசை இருக்கு தெரியுமா?
எங்கே?
தென்மதுர சீமையில மீனாட்சி கோயிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், என் பொன்னம்மா கையோடு அள்ளி கொள்ளுவோம்.
தென்மதுரை சீமையிலே
மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், ஏ முன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
நான் என்ன சொல்ல
வார்த்தை ஒரு திக்கவில்லை, வார்த்தை எது திக்கவில்லை.
நான் என்ன சொல்ல நல்ல தங்கி வெண்ணை காண நாங்க மாத்த போறோம் மால.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோயிலிலே
கல்யாணம் எப்போ சொல்லம்மா,
ஏ கண்ணம்மா.
சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. மால மயக்கத்துல மாமே வீட்டுல பால நான் எடுத்து போவேன் ரொம்ப பால நான் கொடுத்தா மாமே வாங்கல.
பார்த்த பார்வையிலே எதுவும் தோணலே,
என்னோட மேனியதான்
அன்பால அழைச்சுக்கிட்டோம்.
சொன்னா சூறாவளி மேகம்தான். கண்ணோடு தூங்க வைப்பான், முன்னோரு சிரிக்க வைப்பான், கண்ணா சரசத்துல ராஜந்தான். சொன்னது பொண்ணோட போனது ஒரு கோலதான். நான் எண்ணி எண்ணி
இனிமேல் சொல்ல மாட்டேன்.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோயிலிலே
கல்யாணம் எப்போ சொல்லம்மா சொல்லாம என்னை வெக்கம்மா.
ஏ கண்ணம்மா
ஆட நேரத்துல வைகை ஆத்துல நானும் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கு
கல்லிலே எடுத்து நாம் பூச என்னால் முடியலே.
அழகவ கேட்டதம்மா
கல்வி முகம் வேத்ததம்மா,
வந்த ஆடவ யாரம்மா.
இந்திரன போல் இருப்பான், சந்திரன போல் சிரிப்பான்.
மாமன வந்தானம்மா. தொட்ட இடத்தில் அன்னைக்கு முத்திர வச்சா பாரமா. ரெண்டு பேர் சிரிச்சோம்
அப்புறம் ஒன்னா சேர்ந்து ஆச்சோம்.
மதுரை சீமையிலே
நாச்சி கோவிலில
கல்யாணம் எப்போ சொல்லம்மா
பொன்னம்மா
சொல்லாம எண்ணி வெக்கமா.
நான் என்ன சொல்ல
வார்த்தை எதுவும் திக்கவில்லை, வார்த்தை எதுவும் திக்கவில்லை.
நான் என்ன சொல்ல என்ன கையே வெள்ளை தானே நாங்க வார்த்த போறோம் வாங்க.
தென்மதுரை சீமையிலே
மீனாட்சி கோயிலிலே.
கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் பொன்னம்மா சொல்லாம என்னை வைக்கம்மா.
நல்லா கல்யாணத்துக்கு மேலும்
ஆமா நல்லா இருக்குடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நேரம் வந்தாச்சு வள்ளியம்மா பறவை விரட்ட யோகம் வந்தாச்சு.
ஆமாடி, ஒரே விரட்டு ஆரிய உத்தானம் காரியத்துல கண்டாரு.
ட்ரியோ ட்ரியோ சோவோ சோவோ. ஆமா
ஆக எந்த விஷயத்துக்காக வந்தோமோ அந்த விஷயத்தை செய்யாம ஆடி பாடிக்கிட்டு இருக்கோமே. அப்பாவுக்கு தெரிஞ்சா சத்தம் போட மாட்டாரா?
ஆமா.
தெரியாது, நாங்க சொல்ல மாட்டோம்ல.
தெரியும், எப்படியா தெரிஞ்சு. நீ ஒரு ஆள் போதுமே ஜங்கம்புரம் பரவி இருக்கு. சரி, இருந்தாலும் ஒரே விரட்டல எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி
ஆனாலும் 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 மானவம் போக்கிடும் அருள்நாதம். ஆனாலும் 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 ஆணவம் போக்கிடும் அருள்நாதம். வானிலை வட்டமிட்டு வந்த கீதம், வானிலை வட்டமிட்டு வந்த கீதம். வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம், வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம். அண்ணங்களும் கூட பெருந்தலையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா. அண்ணங்களும் கூட பெருந்தலையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா. இங்க அறவாதம் பாடுவது உங்க பாசையா, அறவாதம் போடுவது உங்க பாசையா. சோ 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 இருக்கட்டும். இருந்தாலும் என்னடி ஒரு பறவை கூட போக மாட்டேங்க, என்ன கிரணமா இருக்கும்?
பூரா பஸ் வந்து அஞ்சே ஆளுக்கான்.
ஏய், எல்லாமே ஞான பறவைகள்.
ஓ சிமெண்ட் மேடை.
இந்த இடம் எப்படிப்பட்ட இடம்? ஏய், வணக்கத்திற்குறங்களை வந்து வரணும்.
ஆமா
அதனால யாராவது பெரியவங்க வந்தாங்க அப்படின்னா தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும். சரியா?
அப்படி ஆகட்டும்.
சரியா? ஆஹ் இதுவரை விளையாட்டு.
இன்னும் வினயமா இருக்கும்.
மூஞ்சி எப்படி வச்சிருக்கணும்?
பணியாரம் கிடைக்காத பொம்பளை மாதிரி வச்சிருக்கும்.
இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சிருக்காம மலர்ந்த முகத்தோடு வரக்கூடியவங்களை வரவேற்கணும்.
ரொம்ப மோசமா இருக்கும். ம்
இஞ்சி தின்ன குரங்கு எப்படி இருக்கும் தெரியுமா? போய் கண்ணாடியை பாரு.
அப்படியே தான் இருக்கும். ஏன்னா டென்ஷன் ஆயிக்குது. பீடி வச்சிருக்கியா?
வீடியா சுருட்டு இருக்கு இந்த வாங்கிட்டு போறியா? வெற்றி வேலு.
ம்.